நம்ம கிட்ட இருக்கிற தங்கத்தையே அடமானம் வைத்து கடன் வாங்கி மீண்டும் தங்கம் வாங்கலாமா? இதுதான் கேள்வி. இதில் நிறைய எதிர்கேள்விகள் தான் முதல்ல கேட்கப்பட வேண்டும். ஃபர்ஸ்ட், உங்ககிட்ட இருக்கிறது ஆபரண தங்கம், அதை கொண்டு போய் நீங்க அடமானம் வைக்க போறீங்க. அதுக்கு நீங்க கொடுக்க போற வட்டி ஒன்பதிலிருந்து பதினான்கு பர்சன்ட் வரைக்கும் இருக்கணும். அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் பேச்சுக்கே இடம் இல்லை, அது செய்யக்கூடாது, ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுறேன். ஒருவேளை இந்த ரேஞ்சில் இருந்தால் சரியா தப்பான்ற ஒரு விவாதத்தை இந்த வீடியோவில் நம்ம பண்ண போகிறோம். ஸோ உங்ககிட்ட இருக்கிற ஆபரண தங்கத்தை கொண்டு போய் நீங்கள் கடன் வாங்க அடமானம் வைக்கும்போது லோன் டு வேல்யூ அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ எல்டிவின்னு சொல்லுவாங்க. அந்த எல்டிவி உங்க தங்கத்தினுடைய மதிப்பு நூறுனா சில பேர் எழுபத்தஞ்சு கொடுப்பாங்க, சில பேர் எண்பத்தஞ்சு வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி மறுபடியும் தங்கம் வாங்க போறீங்க. சரி, சப்போஸ் நீங்கள் நூறுரூபா அளவுக்கு நகை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க கடனா. இந்த எழுபத்தஞ்சு ரூபாய் நீங்கள் கொண்டு போய் நகையில் போட போறீங்க. பட் ஆக்சுவலாக உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய தங்கம் செய்கூலி சேதாரத்துக்கு அப்புறமா எவ்வளவு அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா மதிப்பு தான் உங்களுக்கு தங்கம் வரப்போகுது. ஸோ நீங்கள் கடன் வாங்கினது எழுபத்தஞ்சு, ஆனால் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய தங்கத்தின் ஆக்சுவல் மதிப்பு வந்து ஐம்பத்தஞ்சு தான். மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், காஸ்ட், ஆபரணம் உற்பத்தி செய்யக்கூடிய மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ், ஜுவல்லருடைய ப்ராஃபிட், இதெல்லாம் அதில் சேருது. ஸோ நீங்கள் முதல்லையே இருபது ரூபா மதிப்புக்கு கடன் வாங்கி ஒன்றும் பெறவில்லை.